ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து நான் நைட்டு வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பு இந்த நிலமையில தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஏற கட்டி நான் எடுத்து வைக்கிறது தான் இப்போ வந்து அடுத்த வீடியோலேயும் நான் வந்து சொல்ல போகிறேன், காமிக்க போகிறேன். ஒரே நேரத்தில் நம்ம டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை எப்படி செஞ்சால் சீக்கிரம் வேலை முடியும், என்னென்ன வேலையை உடனே உடனே செஞ்சோம்னா முதல்ல ரெண்டாவது என்ன வேலை செஞ்சால் நமக்கு சீக்கிரம் டைம் வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த எண்ணெய் எடுத்து ஊற்றி வச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து முதல் வேலை முடியும். அப்புறம் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டு ஜாமான்லாம் தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம எடுத்து கழுவி வச்சிடலாம். அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாமே எடுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயெல்லாம் ஊற்றி நம்ம ஜக்கில் யூஸ் பண்ணுற இடத்துல எடுத்து வச்சிட்டேன். மூடி போட்டு எல்லாம் ஏற கட்டியாச்சு. வானல் வந்து காலைல வேறு என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணலாமேன்னு எண்ணெய் வானலாக இருக்கிறனால எடுத்து வச்சிட்டேன். இப்போ பாத்திரம் எல்லாமே எடுத்து நம்ம சிங்கில் போட்டு தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து தினை அரிசி வந்து தோசை செய்யலான்னு அதுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட அது ஊறிடுச்சு. அது வந்து சும்மா லைட்டாக சிலப்போ மண் இருக்கும், அதனால் அரிச்சு எடுத்துட்டு நான் வந்து தோசைக்கு தான் அரைச்சி வைக்க போகிறேன். இது உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு நான் ஊற வச்சுருக்கேன் வெள்ளை உளுந்து. வெந்தயம்லாம் சேர்த்து செ செய்யலான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு சரியான திட்டம் தெரியல. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு முறைன்றனால நான் வந்து உளுந்து மட்டும்தான் ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற வச்சுருக்கேன். இது எப்படி வருது, என்ன செய்யலான்னு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்த இதை பார்க்கலான்னு. இப்போ பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நான் எல்லாம் எடுத்து இற கட்டி வச்சுட்டேன். எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. பாத்திரம்லாம் எடுத்து நான் வந்து சிங்கில் போட்டு தண்ணி தெளிச்சுட்டு இந்த இடத்துலாம் ஓரளவுக்கு ரொம்ப பெருசானாலும் கவுண்டர் டாப்பு சுத்தமாக ஓரளவுக்கு நான் தொடச்சி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தினை அரிசி. அது ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். இது வந்து தோசை செஞ்சு பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை, அதனால் சரின்ட்டு நான் அதை ஊற வச்சுருக்கேன். அஞ்சு மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. உளுந்து வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இட்லிக்கு ஊற வைப்போம் இல்லையா, அதே மாதிரியே நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு தான் வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். வெந்தயம்லாம் போட்டால் எப்படி வரும்னு தெரியல. நம்ம முதல்ல உளுந்து போட்டு அரைச்சி மாவு எப்படி தோசைலாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அது மாதிரி செய்யலான்னு இதை ஃபஸ்ட்டு தடவை ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாவு அரைச்சிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து தோசை ஊற்றிட்டுமே நான் எப்படி இருக்குன்னு நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த தினை அரிசி வந்து நான் அரைச்சிட்டேன். அது வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட வந்து தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டு அப்புறம் இந்த உளுந்து ஊற வச்சுருந்தேன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா, அதுவுமே நான் போட்டு நல்லா வந்து நான் கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஊற்றாம முதல்ல நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அரிசி வந்து நல்லா மண் அரைப்படும். இல்லைன்னா கொஞ்சம் கொரகொன்னு இருக்க மாதிரி இருக்கும். தண்ணி ரொம்ப ஊற்றிட்டா லிக்விட் ஆகிடும், ஆனால் அரைக்க முடியாது. ஒரு மாதிரி கொர கொரன்னு தண்ணி தனியாக அரிசி தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி அரிசிலாம் அரைக்கும்போது முதல்ல நம்ம புட்டுக்கு அரைக்கிற மாதிரி நல்லா வெறும் இதை மட்டும் அரைச்சிட்டு அரிசியெல்லாம் தேவையான அளவு அப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதே போலவே நான் அரைச்சி இதை வந்து நான் இப்போ ஊற்றி வச்சிட்டேன் பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றி. இப்போ நம்ம அதை மூடி வச்சிட வேண்டியதான். இது காலையில் எப்படி பொங்கி வருதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசையும் எப்படி வருதுன்னு நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இதை மூடி போட்டு எடுத்து வச்சாச்சு. மழை நாள் வெயில் நாளுக்கு தகுந்த மாதிரி மாவு புளிக்கும். தோசை இட்லி மாவு நமக்கே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி இது எப்போ புளிக்குது என்னென்னு பார்த்துட்டு தான் நம்ம தோசை ஊற்றி பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினை அரிசி நான் ஊற வச்சு அரைச்சது, அப்புறம் மாவு பொங்கிறதுக்கு மூடி வச்சது எல்லாமே காமிச்சிருந்தேன் வீடியோவில். அந்த தோசை தான் இப்போ ஊற்ற போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஊற்றிட்டேன். நானே வந்து வீடியோ எடுத்துக்கிறதுனால தான் நான் வந்து கையில் வச்சுட்டு மாவு ஊற்ற முடியல. அதனால தான் நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம கிறிஸ்பியாக ரொம்ப மெலிசானாலும் ரோஸ்ட் மாதிரி ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம கட்டையாக நார்மலாக தோசை சாப்பிடுவோம் இல்லையா, கல் தோசை மாதிரி, அந்த மாதிரியுமே சாப்பிட்லாம். ஒரு தோசை முன்னாடி நான் ஊற்றிருக்கேன். அது எப்படி நல்லா வருதான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து ஏடு மாதிரி வருது பாருங்கள். ரொம்பவே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. டேஸ்ட்டுமே வந்து சாப்பிட்றதுக்குமே நல்லா தான் இருக்குது. நான் வந்து ஒரு தோசை முன்னாடி ஊற்றி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நம்ம வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, அப்புறம் வந்து நிலக்கடலை சட்னி சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் இது இட்லி சாம்பார் இருக்கும்ல அது மாதிரி காய் சாம்பார், எதுனாலுமே குருமா மாதிரி ஐட்டம் கூட இதுக்கு நல்லா தான் இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து சாம அரிசி தோசை வந்து நான் ஊற்றிருக்கேன், அது மாதிரியே தான் போல் இருக்குது. டேஸ்ட்லாம் நல்லாவே இருக்குது. நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த தோசைன்னு சொன்னால் தான் நமக்கு தெரியும். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இது காலை வேளை சாப்பிட ரொம்பவே சத்துள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி கார சட்னி தான் அரைச்சிருக்கேன். அதை நம்ம தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி கொஞ்சம் வெளி வேலை இருந்ததுனால நான் வந்து இந்த சட்னி வந்து கொஞ்சம் சீக்கிரம் அரைக்க முடியுமே கார சட்னி அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரி கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து உங்களுக்கு ஏடு மாதிரி நல்லா தூக்கிட்டு வருது. இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம நெய் வெண்ணெய்லாம் கூட நம்ம சேர்த்து ஊற்றி தரலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஊற்றுறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. நல்லா சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சட்னி தான் நான் தான் காமிச்சேன். இது வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.